ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரங்களோட கல்யாண ரிசப்ஷன் தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து கல்யாணம் வந்து புதுக்கோட்டையில் பண்ணிட்டாங்க. ரிசப்ஷன் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. கோயம்புத்தூர்காரங்களாம் புதுக்கோட்டைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கேயே ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. நம்மளே கூப்பிட்ருந்தாங்க, நம்மளும் கலந்துக்கிட்டோம். பாருங்கள், அம்மா அப்பா எல்லோரும் உட்காந்துருக்கோம். இவங்களாம் வந்து பக்கத்தில் கம்பெனிக்காரங்க, நம்ம காம்பவுண்டில் கூடியிருக்கிறவங்க, பக்கத்தில் கம்பெனிக்காரங்க எல்லாருமே இருக்காங்க. பாருங்கள், ஆளுங்க இல்லைன்னு நினைக்காதீங்க, இனிமேல் தான் ஆளுங்க நிறைய பேர் வந்தாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, நம்ம பேச அதிகமாக பேச வேண்டாம். இது வந்து சின்ன வீடியோ தான் இருக்கும். பாருங்கள், பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நான் பொண்ணு மாப்பிள்ளை காட்டல, ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாமல் நான் காட்ட முடியாது. அதனால் அவங்கள வீடியோ எடுக்கல. ஓகே வாங்க, நான் அதிகமாக பேசலை, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போய் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, லைக் பண்ணி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவன் பரிமாட்ட பொம்மை அவனுக்கு தெரியும் அளவு, அவ்வளோ தெரியும். சாப்பிட்றா, சாப்பிடு.
அப்புறம் கிடைக்காது பா, சீக்கிரம் பா. அப்புறம் வா.
என்ன பண்ணுற பாப்பா?
சாப்பிட்டுருக்கேன். இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய பெரிய பீஸ்.
கூப்பிடு நந்தினி, கூப்பிடு.
பீஸ் தடியா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்மளும் சாப்பிட்லாம். பாருங்கள், பந்தியில் உட்காந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம். வாங்க, முதல் முறையாக நம்ம இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். அதுவும் வீடியோவில் காட்டுற பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாருங்கள், இலையெல்லாம் போட்டாங்க, கேசரி எல்லாம் வச்சாச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சாங்க. முட்டைக்கோஸ் பொரியல் வந்து வெஜ்ஜுக்கு வைப்பாங்க, ஆனால் தெரியாதன வச்சுட்டாங்க. இருந்தாலும் அது சாப்பிடல, வெறும் சிக்கனு அப்புறம் அந்த பிரியாணி மட்டும் சாப்பிட்டோம். அது முட்டை இதெல்லாம் வந்து சாப்பிடல.
முட்டை வந்து எங்கள் பாப்பா கொடுத்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் சிக்கனு பிரியாணியோட சாப்பிட்டோம். அவ்வளோ அருமையாக இருந்தது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேசரி அதுக்கு மேலே அல்டிமேட்டாக இருந்தது. பீஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா குக்கிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குழம்பு சிக்கன் குழம்புலாம் அவ்வளோ அருமையாக இருந்தது. பாருங்கள், டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வயிறு ரொம்ப சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் மறுபடியும் பிரியாணி தான் வாங்கி சாப்பிட்டோம், ஒயிட் ரைஸ் வாங்கி சாப்பிடல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.